எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும், சோதனைகள் ஏற்பட்டாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிய தஸ்பீஹ் லா இலாஹ இல்லல்லாஹு அல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் கரீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வரப்புல் அர்தி வரப்புல் அர்ஷில் கரீம்.
مستعجل مستعجل.
இதன் பொருளாகிறது, லா இலாஹ இல்லல்லாஹு வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை.
طويل عادي.
அல் அஸீமுல் ஹலீம், அந்த இறைவன் மகத்தானவன், பொறுமையாளன்.
على
ஹலீம்னா பொறுமையாளன், சகிப்பு சகிப்புத்தன்மையுடையவன். அடுத்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் கரீம், கண்ணியம் வாய்ந்த அர்ஷுடைய இரட்சகன் அல்லாஹ், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை.
سعر.
அடுத்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்தி, வானங்கள் பூமியின் இரட்சகன், வரப்புல் அர்ஷில் கரீம், கண்ணியமான அர்ஷுடைய இரட்சகனாவான் அல்லாஹ். அந்த இறைவன் அவனுக்கு இணையாக யாரும் இல்லை, அவனே வணக்கத்திற்குரியவன். லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் கரீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வரப்புல் அர்தி வரப்புல் அர்ஷில் கரீம். இந்த தஸ்பீஹை நாம் இப்பொழுதும் ஓத வேண்டும், எப்பொழுதும் ஓத வேண்டும், இன்றும் ஓத வேண்டும், என்றும் ஓத வேண்டும். இதை ஓதுவதன் காரணமாக எத்தகைய பெரிய சோதனைகள் இருந்தாலும் அல்லாஹ் அந்த சோதனைகளை அகற்றிடுவான். இந்த நேரத்தில் தவாப் செய்யும் பொழுதும் சஹி செய்யும் பொழுதும் மற்ற நேரங்களிலும் நாம் இந்த இந்த தஸ்பீஹை ஓத வேண்டும். அல்லாஹ் நம் எல்லோருடைய பிரச்சனைகளையும் தீர்த்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.